அந்த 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 மரங்களோட அந்த முதல்ல தெரிஞ்சு.
ஆமி இருக்கானா இப்போ இந்தியாவில்? இதான் விடுதலை புலிகள். என்ன உடுப்பண்டு. வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த முழுமையான வீடியோ Thaya vlogs அந்த யூடியூப் சேனலில் போய் பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறக்காம தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you. இதான் விடுதலை புலிகள் நீர்மூழ்கி கப்பல் செக் பண்ணுற இடம். இது ஒரு தொட்டி தடாகம். இங்கே வச்சு தான் செக் பண்ணுறது. இங்கே கட்டுறது கப்பல் கட்டி போட்டு இங்கே செக் பண்ணுறது. செக் பண்ணி எல்லாம் பாஸ், வாட்டர் ப்ரூஃப் பாஸ்ண்டா அப்படி நேராக அங்கெல்லாம் கடலுக்கு அனுப்புறது.
நாங்கள் இருந்துருவோம். கடல்ல இருந்து சப்ளை செய்து தண்ணி எடுத்து இதுக்கு அடித்து இதில் செய்து தான் அதுக்கு பிறகு தான் இதை அதெல்லாம் நீர்மூழ்கி கப்பல் வச்சு அந்த வெட்டி அந்த வெட்டி
எதில்? ஆ
அந்த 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 மரங்களோட அந்த அந்த தட்டு கிடக்கிற மரங்களுக்கு அங்கால தான் நீர்மூழ்கி கப்பலுக்கு ஸ்டாண்ட் பண்ணி படிப்படியாக ஒரு சின்ன அறை பெரிய அறை.
அதே இடத்துல நிற்கிறேன். அப்படியே பாருங்க, இந்தா என்ன தெரியுது?
கட்டுமான கப்பல் தெரியுமா? போய் பாருங்க, இதுதான் விஷயம். இந்த இடத்துக்கு தான் வந்து நாங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.
ஏமே
அப்போ மழை டைம்ல தண்ணி வந்து தேங்கி நிற்கிறது அப்படி தானே?
எதுக்குள்ள இதில் சியாது பாத்தி இருக்கு. தண்ணி அங்கே குறைய மணல் கீழே அந்த அகழி ஓட்டம் விழுந்துருக்கு.
மணல் என்ன மணல் என்ன?
அப்படியே கீழே போய் இது கப்பலில் கொண்டு வந்தால் கவர் வெளிநாட்டில் இந்தோனேசியா, மலேசியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியாவிலேருந்து கொண்டு வந்தால் இங்கே அவங்க இந்த தான்
எத்தனை மாடி கீழே?
இதெல்லாம் தான்.
ஒரு இதுதான் மாடி கணக்கு இதை அந்த சைட்டுக்கு நாங்கள் அள்ளு வச்சது உள்ள விரட்டி விழுத்தாங்க.
ஆ
ம்
ஆ
தண்ணி ஃபுல்லாகினோடனே இந்த ஓட்டை இருக்குது தானே, அந்த கீழே ஓட்டை இதால தண்ணி லோட் ஆகினோடனே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மணலில் இருந்து கசிஞ்சு வந்துட்டு இருக்காங்க பைப்பை.
ம் ம்.
ஆ
இது மண்டு
சாமி இருக்கானா இப்போ இஞ்சால?
இதில் இருந்து அவன் இதால் இருந்தவன் போய் விட்டுட்டு போயிட்டேன்.
போயிட்டாங்க.
அங்கே அந்த இருக்கு தனியாக தென்னம்பிள்ளை இருக்கு, இந்த இருக்குது தென்னம்பிள்ளை.
இதுக்கு அங்கால கேம்பா? ஓ
அது முதல்ல இருக்க விட மாட்டான் ஒரு
ஆ
இப்போ கேம்ப் இருக்காங்க.
இந்த இருக்குது தென்னம்பிள்ளை, இந்த இருக்கு அதுதான் ஆக்கள் காணி கேம்பு
இப்போ நாங்கள் அதுக்குள்ளேயே தான் திருச்சிட்டு வந்தோம். ஆனால்
இதுக்க திரியலாம் அங்கால போகலாம்.
இது ஏதோ கட்டிக்கிறாங்க. பில்டிங் எல்லாம் இருந்திருக்கு இதில் பாருங்க எப்படின்னு எல்லாம் இடிச்சு போட்டு போயிட்டாங்க. இது ஒரு ஆலமரம் இதெல்லாம் வச்சு கும்பிட்டு இருக்காங்க. எல்லாம் உரிச்சு எடுத்துட்டாங்களா இல்லை அழிச்சிட்டாங்களா தெரியல. தான் நாங்கள் வந்த இடம் பாருங்க அப்படி கண்டு. இந்த கேம்பின் பின்பக்கம் கும்பரில் ஏதோ ஒளி கிடக்கு. பார்ப்போம் என்ன கிடக்குது. இதுவும் அந்த உடுப்பு மிச்ச துண்டு எல்லாம் நிறைய சம்பவம் நடந்திருக்கு. இதுக்குள்ள சின்ன கயிறு இருந்தா மனுஷரை கட்டினாங்களோ மாட்டை கட்டினாங்களோ தெரியா பெரிய கட்டி கிடக்கு. இந்த உடுப்பு காட்டுக்குள்ள தான் தெரியுமா, தலைக்கு போடுவாங்க, தும்பு தும்பா இருக்கு. ஓ, ஏதோ கிடக்குது பாப்போம். ஆமாம், இந்த ஜீன்ஸ் ஒன்று கிடக்குது. அதான் குடிப்பிச்சு போட்டு தான் போயிட்டு.
வட்டி தான் பாத்தீங்களா? அவன் தான் வட்டி எடுத்தான். இது
இந்த இதுதான் நான் இப்படி ஒரு கப்பலை காண்றேன். அதுவும் நங்கடி ஆக்கண்ட மண்ணெல்லாம் நிரம்பி உள்ளுக்கு விழுகுது. கொஞ்ச நாளில் மூடு போட்டுன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்குன்னு பாருங்கோ. முள்ளி வாய்க்கால் Mullaithivu பக்கம் போகிறாக்கள் வந்து பாருங்கோ. இங்கால காடு பத்தியாக கிடக்கு. அவங்களோட உடுப்பு பாருங்கோ, விளங்குதா என்ன உடுப்புண்டு? பிளக்குகள், ஆமி இந்த ஜீன்ஸு ஜீன்ஸ். இதான் அந்த பத்தையலுக்குள்ள போயக்குள்ள போட்டுட்டு போகிற உடுப்பு. தலைக்கு போட்டு போவாங்க, அதான் இது. இங்காலையும் இதுலையும் ஏதோ உடுப்பு கிடக்கு. ஆமி இந்த டிஷர்ட், கயிறுகள், சுருக்கு தளம் போட்டோடி கிடக்கு. இங்கே இதில் கட்டி கிடக்கு. என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கு?
அதில் ஃபுல்லாக காடுகள். பயமாக தான் கிடக்குது. இங்கே ஒன்றுமே இல்லை. இதில் தான் ஃபேக்ட்ரி ஏதோ இருந்தது பிள்ளைக்கு. இல்லை பெரிய பெரிய கொட்டில் போட்டிருக்காங்க. எப்படி என்று பாருங்கோ. சுற்றி காடு.
அறுத்தால கொஞ்சம் சாதனம் கிடக்கு தானே.
ம்.
எல்லாம் கொத்துக்கு தட்டு தட்டுன்னா தட்டு கொத்துக்கு கொத்துக்கு கேஸ் ஸோ அப்படியே போட்டு வச்சுட்டு அப்படி ரெண்டு வளம்
இருக்கு.
ஆ
மாடு சாய்க்க விடலாம்ப்பா.
ஆ
ஏன் பையன் சின்ன போகிற மாடு கருப்பு.
அதுதான் அந்த மாடுகள் சில
ஓ ரெண்டு ரெண்டு காண்டு இதில்.
ஆ போயிட்டு அது ரெண்டு பறந்துட்டு
ஆ
போட் செய்து இதுக்கு இறக்கி இதில் இறக்கி இது தண்ணி இங்கே மேலே வரும் நல்லா மேலே.
சரிப்பா.
இது கப்பல் தகடு. இது அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி கப்பலில் கொண்டு வந்து இறக்கி தான் செய்தது. செய்து இதை அப்படியே ஃபுல்லாக முதல்ல வந்து அதில் முதல் தெரிஞ்சிருக்கு. அந்த முதலங்க அடிக்கல முதல்ல அதோட தெரிஞ்சிருக்கு.
என்ன
ஒரு முதல்ல வந்து கணக்கான முதல்ல இந்த அளவுக்கு நம்ம அவங்க அந்த ஊட்டை அதில் ஒரு மஞ்சள் தண்ணியாக இருக்குது.
அட இதுக்குள்ளயா?
அந்த ஊட்டை தான் உள்ள இருக்கும். அந்த ஊட்டை கீழே இதெல்லாம் கீழுக்கெல்லாம் தட்டு தான்.
அடடா.
கீழுக்கு தட்டு இருக்குது.
ம்.
இப்போ இந்த அதுக்கப்புறம் கீழே அதை பிரிஞ்சிட்டுது. ரெண்டு நடு லைனுக்கு பிரிஞ்சிடுது. அப்படி நீளத்தில் கவனமாக போன் விழுந்துடும் முன்னுக்கு.
ஆ
இது கரும்பு இருக்கிறாங்க.
முதல்ல ஏதோ ஒரு வகையில இங்க வந்துட்டு
இல்லை இல்லை, அது அந்த மண்ணால் தான் கொண்டு வந்து விழுந்துட்டு இருந்துட்டாங்க. இந்த அந்த கரை இருக்குல்ல
அது இதுல மீன் ஒண்ணுமே இருக்க.
மண்ணம் டாமிட்டு தானே.
6A 2B அந்த C வந்த இங்கிலீஷ் நான் படிப்பிச்சது ஆர்ட்ஸ் படிப்பிச்சேன். ஆர்ட்ஸ் படிப்பிக்க யார் வந்ததை போகிறேன் இருந்து நம்ம நாளைக்கு நாளைக்கு அனுப்பிட்டாங்க.
ம்.
இந்த பாதை திறந்து இழுத்து உள்ள வந்து விட்டா வச்சு
அல்ல இப்ப என்னன்னா இப்போ எவ்வளவு காலம் அதை விட்டது?
2012 10ஓட செய்ய 50ஓட செய்ய
இல்ல இல்ல, இந்த இடத்த ஆமி விட்டுட்டு போனது எனக்கு தெரியுதுன்னு அதுதான் இந்த அப்போ தேவையான
அதனால அதால வரும். அந்த வேலி அதால வந்து அந்த சோடிச்சிருக்காங்க. அந்த சோடிச்ச இடத்தால வந்து அதுல இருந்து நடந்து தான் வருவாங்க. அப்படி இல்லாட்டா நடந்து காட்டா அதால கொஞ்சம் தூரத்துக்கு போவேன். அதுல ஒரு பாவை ஒன்று வருது. அதால வந்து அதால வந்து நான் அந்த மரங்களுக்குள்ளால வருவேன். அந்த மரங்களால வந்து இந்த ரோட்டில் வரும். அப்போ ஆமி விடையில இந்த ரெண்டா வேலி.
விடாது, வேலி போட்டு வச்சிருக்கேன்.
சரிங்க, நான் பெற போகிறேன். மாடு கொஞ்சம் இருக்குது.
ஓகே, நன்றி அண்ணா.
வீட்டுக்காரி அடிக்குது, அங்கே நிற்கிறா முன்னுக்கு.
ஆ
ம்.
எங்கேயோ சுற்றி எங்கே வந்துட்டோம் கொண்டு பாருங்க. இங்கே திருப்பி அதே இடத்துக்கு வந்துட்டோம்.
இல்லையா?
இப்போ வடிவான மாட்டு கண்டு எனக்குள்ள விழுந்து விழுந்தா அவ்வளோ தான் தூக்கம் மேல. என் செல்லத்தை பாருங்க நிற்கிது. முள்ளி வாய்க்காலில் பல நாள் தேடின விஸ்வரூப கப்பல் தான். இந்த பாருங்கோ எவ்வளோ ஆழமண்டு. இஞ்சால கடல் சத்தம் கேட்குது. வந்துட்டு இவ்வளோ நாளும் இது கேம்பாக இருந்தது. இப்போ விட்டு 3 மாதம் 3 மாதம் தான் இதை விட்டாங்க. ரெண்டு பக்கம் மணல். ஓகே ஓகே, இங்கே கடல் தெரியுது. இந்தா பாருங்க கடல் தெரியுது. வா, எந்த பெரிய கப்பல் அண்டு அவ்வளோ மண்ணுக்குள்ள புதஞ்சு போயிருக்கு. மரமும் முளைக்குது. வாவ், இத்தனை வருஷமா இருக்க ஒருத்தருக்கும் தெரியும். அப்போ விழுந்து விழுந்தா அவ்வளோதான். இங்கால ரோட் போகுது, இங்கால கடல் வந்துட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஒரு திரைக்கு பின்னால் நிற்கிற மாதிரி இருக்கா? வித்தியாசம் தெரிகிற மாதிரி. பழங்காடு இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு தெரியுமா? இதான் இயக்கத்தின் கப்பல் கட்டுமான இடம். எந்த பெரிய கப்பல் ரெண்டு பாருங்க. ரெண்டு பக்கமும் மண் திட்டார இருக்கு, மணலால் ஃபுல்லாக மூடி இருக்கு. இன்னும் வடிவான பூக்கள் அண்டு. ம்
இதான் கப்பல். இதெல்லாம் சனம் இருக்கத்தான் உதுல பாரு.
நீங்களாமன்னா பிரச்சனை டைம்ல இல்லை இங்கேருந்து
இல்லை, அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சிருக்குங்க. முதல்ல தெரிஞ்சு இந்த கரையெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
இதுல அதுதான் இப்படி கிடக்குன்னு.
இந்த அருவியெல்லாம் தான் அந்த மண் கண்ணு எல்லாம் முழுவட்டம் தெரிஞ்சிருக்கு.
அந்த வால் போனாச்சேனே
அந்த அவற்றை உடம்பு கொண்டு வந்து நாங்கள் கால் அடிக்கிறாங்க. அது கூட இந்த வட்டத்தெல்லாம் கிடந்து
இதுல மீன் எப்படிலாம் உண்டு.
இது முடப்புறம் இல்லை முடப்புறம்
இது என்ன இது என்ன சொல்றது?
இங்கே இருக்கிறான் ஆமி.
மாதிரி.
இது வந்து
முள்ளிவாய்க்கால் வந்தால் மறக்காம இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. நான் நேராக தான் அந்த கப்பல் இருக்குது. இதான் அந்த பாதை. பின்பக்கம் பாருங்க, இரவல் பாதை ஒன்று இருக்கு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.